Hi friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் வீட்டுக்குள்ளே வரும்போதே கோமதி கோமதி அப்படின்னு சத்தமாக கூப்பிட்டுக்கிட்டே வராரு. என்னாச்சுங்க, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. பாண்டியன் இருந்துட்டு உன் மருமகளை கூப்பிடு அப்படின்னு சத்தமாக சொல்கிறாரு. அப்போது கோமதி இருந்துட்டு எந்த மருமகளை அப்படின்றாங்க. உடனே பாண்டியன் முறைக்கிறாரு. இல்லைங்க, நம்ம வீட்டில் மூணு மருமக இருக்காங்க, யாரை கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உன் அருமை மகன் என்னை கஷ்டப்படுத்துறதுக்குனே இந்த வீட்டில் வந்து பிறந்திருக்கான்ல, அவன் கட்டிட்டு வந்தானே எதிர்த்த வீட்டில இருந்து, அந்த பிள்ளைய கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. ராஜின்னு சொல்லலாம்ல அப்படின்ட்டு உடனே முறைக்கிறாரு திரும்பவும். சரி சரி கூப்பிடுறேன் அப்படின்னு, ராஜி எப்பல ராஜி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ராஜி வந்த உடனேவும் என்னாச்சு, ஏன் என்னாச்சு அதை, ஏன் மாமா இவ்வளோ கோவமா இருக்காங்க, சத்தம் அங்கே வரைக்கும் கேட்டுச்சுன்னு. அதான் சத்தம் கேட்டுச்சுல, வர வேண்டியது தானே அப்படின்றாங்க. அவர் கூப்பிட்டது உங்களை, நான் எப்படி வர்றது அப்படின்றாங்க. அவர் உங்ககிட்ட தான் ஏதோ பேசணுமா, என்ன பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு. ஏன்பா ராஜி, இந்த வீட்டுக்கு நீ வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது, எப்போவாவது உங்ககிட்ட கடுமையாக நடந்திருப்பேனா, எப்போவாவது கடுமையாக பேசியிருப்பேனா, ஒரு கோவமாவாச்சும் உங்ககிட்ட ஏதாவது திட்டிருப்பேனா, நீ பண்ண காரியம் எனக்கு பிடிக்கலனா கூட கோமதி கிட்ட சொல்லி தானே உங்ககிட்ட சொல்ல வச்சிருப்பேன் அப்படின்றாங்க. உடனே ராஜி திரு திருன்னு முழிக்கிறாங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுப்பா, நான் ஏதாவது உன்னை கொடுமைப்படுத்துறேன்னா, என் நானும் என் பொண்டாட்டியும் உன்னை ஏதாவது பேசுகிறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, யாரும் என்னை எதுவும் பேசுறதில்ல அப்படின்னு. என் பையன் ஏதாவது உன்னை கொடுமைப்படுத்துறானா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் இருக்கிற வேற யாரையாவது உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்களா என்ன அப்படின்றாங்க. ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லை மாமான்ட்டு. இந்த வீட்டில் நீ சந்தோஷமாக தானே இருக்க, உனக்கு ஏதாவது குறை வச்சிருக்கோமா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இல்லை மாமா, ஏன் இப்படியெல்லாம் கேட்குறீங்க திடீர்னு அப்படின்றாங்க. உன் அப்பாவும் உன் சித்தப்பனும் என்னை பார்த்து பேசினாங்க, குடும்பத்தில் பெரியவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு வீட்டுக்கு வந்த பொம்பளை பிள்ளைங்க மேலெல்லாம் எதுவுமே கோவத்தை காமிக்கக்கூடாது, கொடுமைப்படுத்துறீங்க அப்படி இப்படின்னு ஏதாவது தெரிஞ்சதுன்னா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை கண்டிச்சுட்டு போகிறாங்க. நான் என்ன பண்ண உன்னை, நான் ஏதாவது உன்னை கொடுமைப்படுத்துறேன்னு உங்கள் வீட்டில் சொல்லி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே ராஜுக்கு ஒரு மாதிரி ஆயிருது, திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்னப்பா நீ பார்க்கறத முழிக்கிறத பார்த்தா உங்கள் வீட்டில் நீ தான் ஏதோ போய் சொல்லியிருப்ப போல இருக்கு, இந்த வீட்டில் நடக்கிற ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிய போய் தானே அவங்க அப்படிலாம் பேசுகிறாங்க, அப்படி கூட எதுவும் இந்த வீட்டில் நடக்கலையப்பா, ஏன் அப்படி அவங்கெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமா என்னை மன்னிக்கணும், நான் ஒரு உங்களுக்கு தெரியாமல் ஒரு காரியத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியாமல் ஒரு காரியத்தை பண்ணியா, என்ன பண்ணி தொலைச்ச அப்படின்னு கேட்குறாரு. ராஜி சொல்றதுக்கு தயங்குறாங்க. உடனே நம்ம பாண்டியன் கத்துறாரு, கோமதி என்னன்னு கேட்டு சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சொல்லி தொலையேண்டி அப்படின்றாங்க கோமதி. இல்லை அரசியை அந்த வீட்டில் குமார் ஏதோ கஷ்டப்படுத்துறானோ கொடுமைப்படுத்துறானோன்னு தோணுச்சு, அதுக்காக நான் போயிட்டு அவன் கிட்ட சொன்னேன், நீ வந்து அவளை கொடுமைப்படுத்தின கஷ்டப்படுத்தின அப்படின்னா உன் தங்கச்சியான என்ன கதிர் கஷ்டப்படுத்தினான்னா உனக்கு வலிக்காதா, அதனால நீ அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னேன், நீ எக்கேடு கெட்டாவது போ, நீ கஷ்டப்பட்டா எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி முகத்தில் அடிச்ச மாதிரி பேசிட்டு அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதுக்கும் நாங்கள் உன்னை கொடுமைப்படுத்துகிறோமா அப்படிங்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு. இன்னமா புரியல, அவன் போய் வீட்டில் சொல்லியிருப்பான் போல இருக்கு, ராஜி அந்த வீட்டில் கொடுமைப்படுத்துகிறாங்க போல, அதனால தான் என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான் அப்படின்னு. ஐயோ மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. வேற என்ன அப்படின்றாரு. இல்லை நான் எங்கள் அப்பா கிட்டேயும் பேசினேன் அப்படின்றாங்க. என்னென்னு பேசினேன் அப்படின்றாரு. அப்போ நம்ம ராஜி சொல்கிறாங்க, இல்லை எங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னேன், என் மேலே உங்களுக்கு கோபம் இருந்தாலும் பாசமும் ஒரு பக்கம் இருக்கும்னு எனக்கு தெரியும், அதனால நான் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா ராஜி அரசியை வந்து நீங்கள் சந்தோஷமாக பார்த்துக்கோங்க, குமாரண்ணனை கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அவன் அரசியை கொடுமைப்படுத்துறானோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அப்படின்றாங்க. நீ அறிவு கெட்டத்தனமாக ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி திட்டுறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்ட்டு. பின்ன என்னப்பா நீ போய் எதுக்கு அந்த மாதிரி சொன்ன, அந்த கழுதை எக்கேடு கெட்டாவது போயிட்டு போகுது, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வீட் உன் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது உன்னை கண்டுக்கிட்டாங்களா, உன்னை பார்த்தாலே ஏதோ சகுனம் சரியில்லைங்கிற மாதிரி ஓடி போவாங்கல்ல, அப்படிதான் என் வீட்டிலேருந்து ஓடி போன பொண்ணுக்கும் அதே நிலைமை தான். என்ன இருந்தாலும் பெற்றவங்களை தவிக்க விட்டுட்டு வர்றது ரொம்ப தப்பு, நீயும் அந்த தப்பை பண்ணியிருக்க, அவங்களும் அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக எந்த விதத்துலையும் நான் உன்னை காயப்படுத்தணும்னோ கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கல, என் வீட்டு பிள்ளையா தான் உன்னை இப்போ வரைக்கும் நடத்திக்கிட்டு இருக்கேன். உங்கள் அப்பா அப்படி என்னை பேசிட்டு போகிறதுக்கு காரணம் நீ தானே இப்போ தான் எனக்கு தெரியும். ஆனால் அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, இந்த மாதிரிலாம் நீ போய் சொன்னால் அவங்க எங்களை பற்றி தான் நம்ம தப்பாக நினைப்பாங்க, நீ ஏன் இதெல்லாம் யோசிக்காம போயிட்ட அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாமா அரசிக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் என்ன சும்மா அரசிக்காக அரசிக்காகன்னு சொல்லிட்டு இருக்க, அரசி மேலே பெத்த எங்களுக்கு இல்லாத அக்கறை உனக்கு எதுக்கு, உன் வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே, அவக்கா அவளுக்காக பேசுறேன்னு சொல்லி எங்கே எல்லாரையும் போய் தலையை உருட்டிட்டு வந்திருக்க, அவமானப்படுத்திட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. கோமதி இரு அப்படின்ட்டு பாண்டியன் கேட்குறாரு இப்போ அரசிக்கிட்ட ராஜிக்கிட்ட, இங்கே பாரு அரசிக்காக அவங்களுக்காக இவங்களுக்காகன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் போய் உன் வீட்டில் பேசிட்டு இருக்காத, இந்த வீட்டில் நிஜமாவே உன்னை யாராவது கொடுமைப்படுத்துறாங்க, திட்டுறாங்க, கோவமாக நடந்துக்கிறாங்க உன்கிட்ட அப்படின்னா நீ இந்த மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வேளை அரசி அந்த வீட்டில் கொடுமையே படுத்துனாங்கன்னா கூட அது அவ தலையெழுத்துன்னு நினைப்பேனே தவிர அதுக்காக உன்னை கஷ்டப்படுறதுக்கு நானும் என் பசங்களோ விட மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல தான் நீ வாக்கப்பட்டிருக்க அப்படின்னு. ஐயோ மாமா தெரியும், நான் அந்த இன்டென்ஷன்ல சொல்லலை அப்படின்னு. நீ எதுக்காக சொன்னியோ, ஆனால் அவங்க அப்படிதான் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, என்கிட்ட வந்து நேரடியாக கேட்குறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிருச்சு, இன்னும் சொல்லணும்னா அவமானமா போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. மாமா நான் என் அப்பா கிட்ட பேசுறேன், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. ஆமா இதுக்கு மேல போய் பேசி பிரச்சனையை பெருசாக்காம இதோட விட்டுடு, இனிமேலாச்சும் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஏண்டி உனக்கு இந்த வேலை அப்படின்னு. ஒரு வேளை அரசி ஏதாவது அந்த வீட்டில் கொடுமைப்படுத்துவாங்களோன்னு பயத்துல நான் சொல்லிட்டேன் அத்தை அப்படின்றாங்க. அப்போ உனக்கு தேவை தாண்டி இதெல்லாம் வாங்கி கட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஏண்டி நிஜமாவே உன் அண்ணன் அரசியை கொடுமைப்படுத்துவானாடி அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜி சிரிக்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்டேன்னு சிரிக்கிற அப்படின்றாங்க. இல்லை இதே பயத்துல தான் நானும் பேசிட்டு வந்தேன், மாமா கூட சேர்ந்து அந்த கேள்வி கேட்டீங்க, திட்டுனீங்க, இப்போ இப்படி கேட்குறீங்க அப்படின்றாங்க. இல்லை தெரிஞ்சுக்க தான் கேட்குறேன், நான் ஒன்றும் அவன் மேலே இருக்கிற அக்கறையில் கேட்கல அப்படின்றாங்க. தெரியும் தெரியும் உங்கள் பொண்ணு மேலே என்ன இருந்தாலும் உங்களுக்கு பாசமும் அக்கறையும் இருக்கும்னு. ராஜி அரசி வந்து நமக்கு பண்ணது துரோகம் தான், இருந்தாலும் அவ மேலே நீங்கள் இவ்வளோ பாசமாக இருக்கீங்கல்ல, அதெல்லாம் பார்த்ததுனால தான் என்னதான் நான் தப்பு பண்ணா கூட என் மேலே எங்கள் அப்பாவுக்கு பாசம் இருக்கும்னு நம்பி அவர்கிட்ட நான் போய் பேசினேன். கண்டிப்பாக அண்ணன்கிட்ட அப்பா கூப்பிட்டு பேசும், எங்கள் அண்ணன் வேணா மதிக்காமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் அப்பா பேசுவார், கண்டிப்பாக இனிமே குமார் அரசிக்கிட்ட ஜாக்கிரதையாக தான் நடந்துக்குவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வேலை பண்ணடி அப்படின்னு. எங்க போய் மாமா கிட்ட சொல்லுங்களேன், இதுக்காக தான் ராஜி சொன்னான்னு அப்படின்றாங்க.
ஐயோ அவ்வளோதான், அவர் கை காலெல்லாம் முறிச்சு போட்டுருவாரு, இந்த வேலையே வேண்டாம், அரசி நல்லா இருந்தால் போதும் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அத்தை நீங்கள் அரசிக்கிட்ட பேசுறீங்களா, நான் கூப்பிடவா, உங்கள் ரெண்டு பேரையும் மீட் பண்ண வைக்கவா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, என் புருஷனை அவமானப்படுத்திட்டு அவள் போயிடுவா, அவ கூட நான் பேசணுமா அப்படின்றாங்க. இல்லை அத்தை பாசம்ட்டு பாசமும் இல்லை மோசமும் இல்லை, ஒன்றும் தேவையில்லை போ அப்படின்னு சொல்லிட்டு கோமதி அவங்க பாட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே அவங்களுக்கு தோணுது, ஏன்னா ஆரம்பத்துலேருந்து கோமதி வீட்டை விட்டு வந்துட்டதுலேருந்து அவங்க அம்மா நிறைய முறை பேச முயற்சி பண்ணியும் பசங்களுக்கு பயந்துக்கிட்டு பேசாமையே இருந்துட்டாங்க. கோமதியுமே பாண்டியனுக்கு பயந்துட்டு அந்த வீட்டில் அவமானப்படுத்திடுவாங்க நீ போனா அப்படின்னு சொல்லி சொல்லியே ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த அந்த உறவே இல்லாமல் போயிருச்சு. இப்போ நம்ம ராஜிக்கும் ராஜியோட அம்மாவுக்கும் அதே மாதிரி இருக்கு, இப்போ அரசிக்கும் கோமதிக்கும் அதே மாதிரி வந்துருச்சு. மூணு தலைமுறை அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கதிர் இருந்துட்டு ராஜி ராஜி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே உள்ளே வராரு. என்னாச்சு கதிர் அப்படின்னு ஓடி வராங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்களா வாழ மாட்டாங்களான்னு யோசிக்காம நான் என் பாட்டு கல்யாணம் பண்ணிட்டேன், இப்போ எல்லாரை விட அதுங்க தான் நல்லா வாழுதுங்க, சந்தோஷமா இருக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி கோமதி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. என்னடா உன் பொண்டாட்டிக்கு மட்டும் ஏதோ பார்சல் வாங்கிட்டு வந்து கொடுக்குற, நாங்கெல்லாம் மனுஷங்களா தெரியலையா அப்படின்றாங்க. ஐயோ அம்மா அதெல்லாம் உங்ககிட்ட கொடுத்தாலும் வேஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னடா வாங்கிட்டு வந்திருக்க, மல்லிகைப்பூ அல்வாவா அப்படின்னு வந்து எடுத்து பார்க்குறாங்க. உங்களுக்கு குசும்பு தான்மா அப்படின்னு நம்ம கதிர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஏதோ பெரிய பெரிய புக்ஸு, எதுக்குடா இதெல்லாம் இப்போ இவ்வளோ பெரிய புக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ராஜி காலேஜ் முடிச்சுட்டா, இன்னும் நெக்ஸ்ட்டு ஏதாவது பண்ணுறாளா என்னன்னு தெரியல. அதே நேரத்தில் இப்போ போலீஸ்க்கு படிச்சுக்கிட்டு இருக்கால, அதுக்கான புக்ஸ்மா என் ஃப்ரெண்ட் கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்லையடா, உன் பொண்டாட்டியை போலீஸ் ஆக்குறதுல ரொம்ப சுவாரஸ்யமான வேலைகளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, நுண்ணுரமாக இருக்க போலியே அப்படின்றாங்க. ஆமாம் வேற யார் பாப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அந்த புக்கை அப்படியே கரைச்சி குடிச்சிடு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பால்லையா சுடு தண்ணிலையா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு எதில் பிடிக்குதோ அதில் கரைச்சி குடி ஆ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. என்னடி இவன் நீ கலாய்க்கிறேன்னு தெரிஞ்சால் அதுக்கு ஒரு பதிலை சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு. நாங்கள் அப்படி தான் அத்தை அப்படின்ட்டு ராஜி சந்தோஷமாக போகிறாங்க. இப்படியே இருக்கணும் இவங்க ரெண்டு பேரும் எப்பவும் சந்தோஷமா அப்படின்னு அப்படியே அவங்களுக்கு திருஷ்டி சுற்றிடுறாங்க அவங்களுக்குள்ளவே. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அரசி வந்து கடைக்கு போனப்போ குமாரோட கார்டை ஸ்வைப் பண்ணி பில் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த கார்டில் இருக்கிற பணமெல்லாம் போச்சு. சக்திவேலுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். வீட்டுக்கு வந்துடுவோம், பொண்டாட்டிக்காக என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான், எப்படியெல்லாம் பார்த்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசணுங்கிறதுக்காக. இப்போது நம்ம முத்துவேல் கேட்குறாரு, என்னம்மா வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது ஆ வாங்கிட்டேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் நல்ல விதமாக பேசவும் ராஜி அரசிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ அவங்க பாட்டுக்கு ரூமுக்கு போய் வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்ம வடிவும் மாரியும் போயிட்டு என்ன வாங்கி கொடுத்துருக்கான் உனக்கு காமி அப்படின்றாங்க. குமார் வந்து எதுவுமே செலக்ட் கூட பண்ணலை, இவராக தான் வாங்கி இவங்களா தான் வாங்கிக்கிட்டாங்க. இதெல்லாம் எனக்கு போட்டு பா போட்டு காமிக்க சொல்லி பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சும்மா அவங்க வயித்தெரிச்சலை கிளப்புற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பாத்தியாக்கா ஒரு நாளாவது நமக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருப்பானா, வாங்கிக்கோங்க நான் பணம் கொடுக்குறேன்னாவது சொல்லியிருப்பானா, பொண்டாட்டி நான் மட்டும் இவ்வளோ ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறாங்கல்ல அப்படின்ற மாதிரி உலகமே அப்படி தானேன்ட்டு. ஆனால் நம்ம புருஷனுங்க மட்டும் ஏன்க்கா இப்படி இருக்காங்க அப்படின்றாங்க. தெரியலையே, அவங்க அம்மா வளர்ப்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மாறி சொல்ல உடனே பாட்டி இருந்துட்டு என்னடி சொன்னீங்க அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைன்ட்டு. எங்கே காட்டு அரசி அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறாங்க. என்னதான் முரடனாக இருந்தாலும் என் பேரை பாசக்காரன் இல்லை, உன் மேலே அம்புட்டு பாசமாக இருக்கான், பாரு பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துருக்கான், எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் போடுறேன்னா இந்த மாதம் ஃபுல்லு முழுக்க நான் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் போடுற அளவுக்கு வாங்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு அரசி ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குமாரை கூப்பிட்டு என்னடா உன் பொண்டாட்டிக்கு நிறைய செலவு பண்ணியிருக்க போல அப்படின்றாங்க. நான் ஒன்றும் செலவு பண்ணலப்பா அப்படின்னு கோவமாக சொல்கிறாங்க. சும்மா நடிக்காதடா, உன் பெரியப்பா சொல்லிட்டாருன்றதுக்காக தானே அவளை கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ் வாங்கி கூட்டிகிட்டு வந்திருக்க, ஏதோ ரெண்டு மூணு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வரதை விட்டுட்டு அம்புட்டு வாங்கியிருக்க அப்படின்னு கோவமாக கேட்குறாரு சக்திவேல். அப்போ குமார் இருந்துட்டு அப்பா நீங்கள் வேற சும்மா இருங்கப்பா, இருக்கிற கடுப்பில் நான் ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படின்றாங்க. எதுக்குடா கடுப்பாக இருக்கே நீ அப்படின்னு. இல்லை அவள் பெரியப்பா கிட்ட பேசி எப்படியோ என்னை கடை கூட்டு போக வச்சா, கூட்டு போனதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு பில்லிங்கில் இருக்கும்போது நீயே கட்டிக்கோன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அவள் என்னோட கார்டு அவள் வச்சிருந்திருக்கா, எனக்கே அது தெரியல, அவள் பாட்டு கார்டு எடுத்து ஸ்வைப் பண்ணி பில் பண்ணிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்னடா சொல்கிற அப்படின்னு சக்திவேல் ஷாக் ஆகுறாரு. ஆமாப்பா உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, எனக்கு அசிங்கமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல அப்பாவாச்சேன்னு சொல்கிறேன். அவள் தான்ப்பா என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா, நான் அவளை டார்ச்சர் பண்ணலை, ஏன்டா அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தோன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எங்கடா அவளை கூட்டிகிட்டு வந்த, அவள உன் கையை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ கூட அதை பார்த்தல்லப்பா, எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, என்னால் என்னால் அவளை மேனேஜ் பண்ணவே முடியல, பேசாமல் எல்லா உண்மையும் சொல்லி அவளை வீட்டு விட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடலாமான்னு தோணுது அப்படின்றாங்க. ஏ அப்படி என்னடா உண்மையை சொல்ல போகிற அப்படின்னு. இல்லை இல்லை அவளை நான் விரும்பி எல்லாம் கல்யாணம் பண்ணலை, சும்மா இந்த மாதிரி பழி வாங்குற எண்ணத்தோட தான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி துரத்தி விட்டுடலான்னு தோணுது அப்படின்றாங்க. டேய் நீ பண்ணுற டார்ச்சரில் அவளாக இங்கேருந்து போகணும், நீ துரத்துனா உன் பெரியப்பா விட்டுருவாருன்னு நினச்சியா? தேவையில்லாமல் பூகம்பமே வெடிக்கும், ரெண்டு வீட்டுக்கும் பெரிய சண்டையே வரும், அவளாக கிளம்பி போகணும், அவளே இந்த வீடு வேண்டவே வேண்டாம், குமார் கூட நம்ம வாழவே முடியாதுன்னு நினச்சி போகணும், அந்த மாதிரி ஏதாவது கொடுமைப்படுத்துன்னு அவள் வீட்டில் வந்து சொல்லிட்டாள்னா அப்படின்றாங்க. அவள் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கா, இங்கே நடக்கிற பிரச்சனையெல்லாம் எப்படி அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிடும், சுகன்யா வேற வந்துட்டு போயிட்டு இருக்காள்ல, இப்போ சுகன்யா மூலமாக அந்த வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க எல்லாரும் வருத்தப்படுவாங்கன்னு சொல்லி பாசத்தினாலேயே நம்ம கிட்ட கூட யார்கிட்டயும் சொல்ல மாட்டா, அதனால நீ ரூம்குள்ளேயே கச்சேரியை வைடா அப்பதான் சரியா வரும் அப்படின்னு. எங்க அவ தான் மடக்கி பிடிச்சி அடிச்சிடுறாளே அப்படின்னு உள்ளுக்குள்ள யோசிக்கிறாரு. என்னடா நான் சொன்னது கரெக்டா அப்படின்னு. ஆ கரெக்டு தான், நான் போறேன், இப்பவே போறேன், பாருங்க அவளை வெளுத்து வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் மேலே போறாரு. அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. மாரியும் நம்ம வடிவும் இருந்துட்டு என்னப்பா பொண்டாட்டிக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்க போல அப்படின்னு சந்தோஷமா கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம்மா அவ சந்தோஷமா இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி சரி சின்னஞ்சிறுசுங்க நம்ம எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு சரி அரசி நான் கிளம்புறேன் அப்படின்னு மூணு பேரும் கிளம்பி கீழே போயிடுறாங்க. இப்போ குமார் கதவை சாத்திட்டு என்ன கதவை சாத்துறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அரசி. இல்லை இன்னைக்கு இங்கே கச்சேரி நடக்க போகுது, யாருக்கும் தெரிய வேண்டான்னு அப்படின்றாங்க. ஓ அப்படியா, நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நில்லுடி, உன் இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்க, யாரை கேட்டு என் கார்டை ஸ்வைப் பண்ண அப்படின்றாங்க. வேற யாரை கேட்டு யாரை கேட்கணும் உங்கள் கார்டை நான் ஸ்வைப் பண்ணுறதுக்கு அப்படின்னு. நான் எதுக்குடி உனக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றாங்க. நீங்கள் தானே என் கழுத்தில் தாலி கட்டி இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தீங்க, நீங்கள் தானே என் புருஷன், பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு தானே அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்படி ஏன் சொல்லிக்கிட்டு ஒரு நாள் வீட்டில் எல்லாருக்கும் உண்மை தெரியும்ல, அப்போ கவனிச்சுக்கிறோம் உன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. தெரிஞ்சா தெரியட்டும், அதுலேயும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன தைரியமாக பேசிகிட்டு இருக்க நீ அப்படின்னவும், ஆமாம் தப்பு பண்ணது நீங்கள், நீங்கள் தான் பயப்படணும், நான் ஏன் பயப்படணும், மடியில் கனம் இருந்தால் தானே நான் பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு குமார் கோவம் வருது. ஓங்கி அரைஞ்சனா அப்படின்னு கையை ஓங்குறாரு. கண்ணுலேயே வந்து பார்க்குற பார்வையே அவங்கள பயமுறுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஓ இப்போ நீங்கள் நான் அடிக்க வந்திருக்கீங்க, அதுதான் கச்சேரின்னு சொன்னீங்களா அப்படின்னு, டியூப் லைட்டு இவ்வளோ நேரம் கழிச்சு தான் உனக்கு புரிஞ்சுதா அப்படின்னு அவர் பாட்டுக்கு சிரிக்கிறாரு. அவர் சிரிக்கும் போதே இவங்களுக்கு அரசிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அவ்வளோ காமெடி பீஸாக தெரிகிறாரு அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு சிரித்து முடிச்சுட்டு குமார் வந்து அரசியை திருப்பி பார்க்கும்போது அவங்க வாயில் நெத்திலெல்லாம் சின்ன சின்ன காயம் ரத்தம் வர்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. என்னடி இது ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் பயமா இருக்கா அப்படின்றாங்க. இல்லை அடிக்கிறதுக்கு முன்னே ரத்தம் வருதே அதான் அப்படின்றாங்க. இதெல்லாம் ரத்தம் இல்லை அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. சும்மா அது ஏதோ லிப்ஸ்டிக்கை எடுத்து பேஸ்ட் பண்ணி பண்ணிட்ட மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா அப்படின்னு, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ யாராவது காப்பாத்துங்களேன் காப்பாத்துங்களேன் அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க அரசி. என்னவா இருக்கும் பிள்ளை கத்துறாளே அப்படின்னு எல்லாரும் ஓடி வந்து கதவை தட்டவும் தலைமுடியெல்லாம் களைச்சி போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் தப்பிச்சு ஓடி வந்து மூச்சு வாங்கிக்கிட்டே கதவை திறக்கிற மாதிரி நடிக்கிறாங்க நம்ம அரசி. கதவை திறந்த உடனே என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க இவர்கிட்ட இருந்து, இவரை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அம்மாச்சி பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாங்க. என்னாச்சு அரசி அப்படின்னு, இவர் என்னை அடிக்கிறாரு கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து முத்துவேலுக்கு கேட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. என்னடா நடக்குதுங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாரு. ஐயோ பெரியப்பா அவ பொய் சொல்கிறா அப்படின்னு. அவள் எப்படிடா பொய் சொல்வா, க பாரு நெத்தியில் வாயிலெல்லாம் ரத்தம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வீட்டு ஆளுங்களுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும், நான் போய் அவனை கண்டிச்சுட்டு வந்தேன் அந்த பாண்டியனை, என் வீட்டு புள்ள என்னதான் எனக்கு துரோகம் பண்ணிட்டு வந்தாலும் கூட அவள் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சும் நான் எதுவும் பேசாமல் இருப்பேன்னு நினைக்காதீங்கன்னு சொல்லி மிரட்டிட்டு வந்தேன். இப்போ அவன் எங் அவன் மூஞ்சில நான் எப்படி நான் முழிப்பேன், இப்படி ஒரு காரியத்தை பண்ணி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வேற ஒரு பக்கம் சரமாரியாக கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மரியாதையை உண்மையை சொல்லுடி அப்படின்னு கையை ஓங்கிக்கிட்டு வராரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அரசி வேகமாக கீழே ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அரசி பயப்படாத நில்லு நில்லு அப்படின்னு மாறி வடிவு எல்லாரும் அரசி பின்னாடியே ஓடுறாங்க. அந்த பிள்ளை பாரு எப்படி பயந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது குமாரை கேட்டாலும் அவர் உண்மையை சொல்ல, அதாவது அவர் சொல்றது என்னமோ உண்மைதான், பட் இவங்க யாருமே நம்பலை. உண்மையை சொல்லுடானா திரும்ப திரும்ப பொய் சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி காது பிடிச்சி திருகி கீழே இழுத்துட்டு வராங்க. அண்ணே அவனை விடுங்க அப்படின்னு சக்திவேல் வந்து சண்டைக்கு போறாரு. அப்புறம் ஓடி போய் மாறி பின்னாடி நின்றுக்கிறாரு நம்ம சக்திவேல், சாரி குமார். இப்போ சக்திவேல் வந்து குமாருக்காக பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம முத்து கேட்குறாரு, என்ன தைரியம் இருந்தா பொம்பளை பிள்ளை மேலே கை வைப்ப அப்படின்னு. ஏன் நீங்க உங்க பொண்டாட்டி அடிச்சது இல்லையா அப்படின்னு சக்திவேல் கேட்குறாங்க. நான் அடிக்கிறதும் இவன் அடிக்கிறதும் ஒன்றா, கேட்கறதுக்கு பெரியவங்கன்னு இருக்காங்கல்ல, நான் என்ன எப்பவுமே அடிச்சுக்கிட்டேவா இருக்கேன், இந்த பொண்ணு அவனை பார்த்தாலே பயப்படுறா, அந்த அளவுக்கு இவன் கொடுமைப்படுத்துறான் போல இருக்கு, ராஜி சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு சொல்றாங்க. ராஜி என்ன சொன்னா அப்படின்ட்டு, அவ என்னமோ சொன்னா அப்படின்றாங்க. இல்லை இல்லை சொல்லுங்க, உங்க அருமை மகன் என்ன சொல்லிட்டு போனா அப்படின்றாங்க. குமார எப்படியாவது அந்த இந்த அந்த பொய் இந்த பொய்ன்னு சொல்லி பழி சுமத்தி வீட்டை விட்டு துரத்த சொல்லிட்டு போனாளா உங்க மக அப்படின்னு கேட்குறாரு சக்திவேல். என்னடா பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. பின்ன என்ன, நீங்க நடந்துக்கிறதெல்லாம் அப்படிதானே இருக்கு, அவளாச்சு நமக்கு துரோகம் பண்ணி ஓடி போயிட்டா, இவன் நமக்காக தானே நம்ம வீட்டில் இருக்கான்னு, இவன் மட்டும் அந்த வீட்டில் தானே பொண்ணு எடுத்திருக்கான், அந்த வீட்டு பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான் அப்படின்னு. ஏன் நீங்கள் ஆரம்பத்தில் சொல்லலை, என் வழியை பாண்டியனுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிடா சந்தோஷம்னு சொல்லிட்டு போகல அப்படின்றாங்க. அது கரெக்டு தான், நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். ஏன்னா அரசி வீட்டு ராஜி வீட்டை விட்டு போகும்போது எனக்கு எந்த எந்த அளவுக்கு வலிச்சதோ அதே அளவுக்கு வலியை பாண்டியனுக்கு திருப்பி கொடுத்த மாதிரி எனக்கு தோணுச்சுதான். ஆனால் அந்த பொண்ணை சந்தோஷமாக வச்சுக்கணும்ல, அந்த வீட்டில் ராஜியை நல்லா வச்சுக்கிறாங்கல்ல அவங்க, நம்மளும் சந்தோஷமாக வச்சுக்கினா தானே நமக்கு மரியாதை கௌரவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் கௌரவம்னு யாருன்னு உங்களுக்கு சொன்னது அப்படின்ட்டு. என்னடா எனக்கே பாடம் எடுக்கிறியா அப்படின்னு கோவமாக பேசிட்டு இருக்காரு. இப்போ என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னும் அவ போய் சொல்கிறா, அடிக்கலை நானே அப்படின்னு நம்ம குமார் சொல்கிறாரு. இல்லை மாமா, அவங்க தான் என்னை அடித்தாங்க, டேபிளில் தலையை பிடிச்சி தட்டி விட்டாங்க, காதில் இங்கே பாருங்க காதில் கூட ரத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இந்த பிள்ளைய முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போடா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை முடியாது, அவளுக்கு அடியே படலை, நீங்கள் தான் சும்மா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் கூப்பிட்டு போகிறேன், டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்றாங்க. ஐயோ பெரியப்பா நானே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்துவேல் வந்தால் எப்படியும் வேற ஏதாவது ஒன்று சொல்லி கிரியேட் பண்ணி அடிப்பட்டதை நிஜமாவே அடிப்படை வச்சுட்டு கூட குமாரை மாட்டி விடுறதுக்கு மீனை இது அரசி வந்து பிளான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு பயத்தில் தான் குமார் நானே கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவனை நம்பி எல்லாம் நம்ம எதுவுமே பேச முடியாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் ஒதுங்கி நிற்கிறாரு. இப்போ மாரிக்கு வேற கொஞ்சம் டவுட் வந்துருச்சு, அரசி பொய் சொல்றா போல இருக்கு, திடீர்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, திடீர்னு ரெண்டு பேரும் அப்படி கொஞ்சிக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் எந்த இடத்துல விட்டு கொடுக்காம பேசிக்கிறாங்க, திடீர்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கரமா வந்து விட்டு கொடுத்துட்றாங்க, அவனை இவ சொல்றது இவனை அவ சொல்றதுன்னு சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இதுல வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்கு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ குமாரும் அரசியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அவங்க சொல்றாங்க, எப்படிடி இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி என்னை மாட்டி விட்டுட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் அரசியோட பிளான், நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க என்னை என்னையும் என் குடும்பத்தையும் அவமானப்படுத்துறதுக்கு, அதில் பாதியாவது திருப்பி கொடுக்க வேண்டாம், அதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஏன் வருத்தப்படுற, இப்போ நிஜமாவே ஆக்சிடென்ட் ஆக போகுது, யார் யார் உன்னை பார்க்க ஓடி வராங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வேணும்னே போய் முன்னாடி போயிட்டு இருக்கிற ஒரு டூ வீலரை இடிக்கிறாரு. இடித்ததுமே கார் வந்து கொஞ்சம் தடம் மாறி ஒரு டிரான்ஸ்ஃபார்மில் போய் இடிச்சிருது, மோதிருது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அரசிக்கு நிஜமாவே நெத்தியில் அது வாய்க்கு கீழெல்லாம் வந்து நல்லா அடிபட்டு பிளட் வர ஆரம்பிச்சிடுது. இப்போ எப்படி நிஜமாவே அடிபட்டுருச்சுல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போதே நம்ம குமார் மயங்கி விழுந்துடுறாரு. ஏன்னா அவருமே போய் முன்னாடி இடிச்சுக்கிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா யாராவது ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு திரும்பி பார்க்குறாங்க, ரோட்ல யாருமே வரல. அப்போ சரவணன் வராரு. சரவணனை பார்த்த உடனே அண்ணன் அண்ணன் நிறுத்துன நிறுத்துன அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவர் நிறுத்தாம போயிடுறாரு. ஆக்சிடென்ட் போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்ப வந்து என்னாச்சு ஏன் கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே காரு தெரியாம வந்து டிரான்ஸ்ஃபார்ம்ல மோதிட்டோம், எப்படியாவது காப்பாத்துனேன், அவர் மயங்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் அரசி நம்ம தங்கச்சி ஆச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போறாரு சரவணன்.
ஸோ சரவணன் வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. இவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் இன்னும் வீட்டுக்கு ரெண்டு வீட்டுக்குமே தெரியாது. சரவணன் அவங்கள அட்மிட் பண்ணிட்டு கையில் பணம் இல்லாததுனால பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணலாமா கதிருக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம அரசி இருந்துட்டு அண்ணே இருண்ணே அப்படின்னு சொல்லி முத்துவேலுக்கு கால் பண்ணுறாங்க. விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியா இதோ வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பி வராரு. இப்போது அரசிக்கு மறுபடியும் அடிபட்டிருக்கிறது பார்த்துட்டு ஏற்கனவே அடிபட்டிருந்துச்சு அப்படின்னு என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. அது காரில் வரும்போது அடிபட்டுருச்சு அப்படின்னு போய் சொல்கிறாங்க. ஏன்னா சரவணனுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ச்சே இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க, அதாவது குமார் இவ்வளோ அடிச்சிருக்கான், அப்போ கூட அவங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லி நம்ம குடும்ப மானத்தை மரியாதையை காப்பாற்றணும்னு நினைக்கிறாளே, இந்த பொண்ணு நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்துவேல் வந்து அரசியை நினச்சிக்கிறாரு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.